சார் வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
செங்கோட்டையன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. நாளைக்கு டிவிகேல ஜாயின் பண்ண போகிறதா நியூஸ் வருது. ரொம்ப பெருசாக பேசுகிறாங்களே சார், செங்கோட்டையன் டிவிகேக்கு போகிறதுன்னு அவ்வளோ பெரிய விஷயமா?
இல்லை, இது எப்பயுமே ஒவ்வொரு தடவையும் அந்த படம் வரும்போது, புது சினிமா படம் வரும்போது, இல்லை டீசர் வரும்போதெல்லாம் பயங்கர ஹைப் இருக்கும். ஒவ்வொரு படம் ரிலீஸும் போதும். அந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், புஷ்ஷன் போயிடும். தீபாவளி வரும்போதும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி தீபாவளி வருது வருதுன்னு இருக்கும். தீபாவளி அன்னைக்கு காலையில் குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றினா முடிஞ்சு வச்சு தீபாவளி. அந்த மாதிரி எப்பயுமே ஒரு ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஈவெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி இதுவும் இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏவை விட்டு வெளியே வந்துட்டாருன்னொடனே ஒரு 2-3 நாள் 4-5 நாள் அவரை வச்சு பயங்கரமாக ஒரு இது இருந்துச்சு, பயங்கர டஸ்ட் பறந்துச்சு. இப்போ இதாக இருக்குது. இப்போ மறுபடியும் டிசம்பர் 15ன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து காட்சிகள் வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் செங்கோட்டையன் வந்து இன்றைக்கி டாபிக் ஆஃப் டிஸ்கஷனாக மாறி இருக்கார். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
டிவிகேக்கு போகிறாருன்னு சொல்கிறாங்க, அதோட சேர்த்து அதனால இது இன்னும் பரபரப்பாக பேசப்படுது.
இல்லை, இது ஒன்றும் அவர் வாயிலேருந்து எதுவும் வரல. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரூமர் அதுதான் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் இவர் என்னுடைய பார்வை என்னென்னா, இவர் ஆரம்பத்திலே போயிட்டு அவர் ஐயா முத்துராமலிங்கம் ஜெயந்தியில் வந்து டிடிவி தினகரன் கூடயும் ஓபிஎஸ் கூடயும் நின்று பேசினதனுடைய சாராம்சமே அதிமுகவை பூரா ஒன்றிணைக்கணுங்கிறது தான், அதுக்காக தான் வந்தேன்னு சொல்லி அங்கே போய் நிற்கிறார். அப்போ இன்றைக்கி வந்து இவர் தாவேக்காக்கு போகிறாருன்னா அவருடைய மிஷனான விஷனான அதிமுகவை ஒன்றிணையிறது நட்டாத்திலே விட்டுட்டு போகிறாரா அப்படியே. அப்போ இவர் தான் வந்து பெரிய இணைப்பு பாலமாக இருக்க போகிறாருன்னு நம்பிட்டு இருந்தவங்க பூரா அவங்களுடைய கதி என்ன? அப்போ இதெல்லாம் வந்து அவருடைய பேச்சுக்கு முரணாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது செங்கோட்டையன் அவர்களை. அதோட நாளைக்கு இன்னொரு பெரிய ஈவெண்ட்டும் இருக்குது. திராவிடத்தினுடைய இளந்தலைவரனுடைய பிறந்த நாள் வேறு. அப்போ இன்னொரு பார்வை என்ன வைக்கப்படுதுனாக்கா, இல்லை இவர் இங்கே மட்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, திமுகவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தாவேக்காக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஸ்டாலின் அவர்களே கூப்பிட்டு பேசினதாகவும் ஒரு தகவல், வாங்க இங்கே அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பெரிய சேலஞ்சாக இருக்கிறது வந்து கொங்கு பெல்ட்டு. கொங்கு பெல்ட்டு அதிமுக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பத்தாவதுக்கு பிஜேபியும் அங்கே வலுவடைஞ்சிட்டு வராங்க. ஏற்கனவே அங்கிருந்த முத்துசாமி அவர்களை வந்து இப்போ இங்கே திமுகவில் இருக்கார். ஸோ இவரையும் எடுத்துட்டால் ஒரு கொங்கு பெல்ட்டில் என்ன ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு டென்ட்டை கிரியேட் பண்ண முடியுங்கிறது செந்தில் பாலாஜி மூலியமாகவும் காய் நகர்த்தப்படுதுன்னு சொல்கிறாங்க.
சரி, இப்போ அவர் முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது டிவிகே இல்லைன்னா டிஎம்கே, எதை அவர் சூஸ் பண்ண வாய்ப்பு அதிகம்? இன்னைக்கு நம்ம அதான் அதிகபட்சம் பேச முடியும்.
இது இன்னொரு வாய்ப்பு இருக்குது, டிடிவி ஓபிஎஸ் அந்த ஏற்கனவே இவர் சொல்லிக்கிட்டு இருந்த
இல்லை, அதுக்கு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும்னு அவசியம் இல்லையே.
அதுதான் இப்போ நீங்கள் அப்போ அது வந்து இது வரைக்கும் அவர் வந்து இல்லை நான் வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னது பூரா பச்சை பொய்ன்னு இந்த இடத்துல மாறிடுது. ஸோ அப்போ வந்து செங்கோட்டையன் வந்து அவருடைய நோக்கமோ எண்ணமோ செயலோ அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது இல்லை.
பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி வர்றதுக்காக தான் இவங்க 6 அமைச்சர்கள் போய் அன்னைக்கு செங்கோட்டையன் கிட்ட பேசியிருக்காங்க, சாரி எடப்பாடியார் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க. ஒருங்கிணைக்கிறத பற்றி பெருசாக பேசலைங்கிறது இப்போ புலப்படுது நமக்கு. அப்போ செங்கோட்டையனுடைய எண்ணம் பூரா அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னா இன்னைக்கு நீங்கள் இந்த நடவடிக்கையை எடுக்கிறதுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போது அது ரூல்ட் அவுட்டு.
ஓகே.
அவருடைய எண்ணமும் சரியில்லை, அவருடைய பேச்சும் அவர் சொன்னதுக்கு மாறாதான் இன்னைக்கு தகவல் நடக்குது. உங்கள் பாயிண்ட் நியாயமானது. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து அவருக்கு 2 வாய்ப்புகள் இருக்குது, 3 வாய்ப்புகள். சீமான் கூட இருக்கார், ஆனால் சீமான் கூட போக முடியாது, அவர் சேர்த்திக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து ஒன்றா டிவிகேக்கு இல்லைன்னா டிஎம்கேக்கு. அப்போ திமுகவுக்கு போகிறனால அவருக்கு என்ன ஒரு சாதகங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வெற்றி வாய்ப்பு கேரண்டியாக கிடைக்கும். ஏன்னா திமுகவினுடைய வாக்கு அவருடைய வாக்கு ரெண்டும் சேரும்போது கட்டாயமாக அது வந்து கேரண்டீடு எம்எல்ஏ டிஎம்கேல நின்னார்னா தொகுதியில்.
இல்லை, ஆனால் அதை கேட்டால் போவார். இவ்வளோ சீனியர், 9 டைம்ஸ் எம்எல்ஏ.
இல்லை, நான் ரெண்டையும் சொல்கிறேன், சாதக பாதகங்கள் ரெண்டையுமே பேசுவோம்.
ஓகே.
ஸோ அப்போ அங்கே எம்எல்ஏவா கட்டாயமாக வெற்றி பெறுவார். எம்எல்ஏவா வெற்றி பெறுறது மட்டும் இல்லை, கட்டாயமாக அமைச்சரவையில் இருப்பார். திமுகவில் இருந்தால் அமைச்சர். ஏன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு வயது 78. அவர் இத்தனை நாள் வந்து 9 தடவை எம்எல்ஏவாக இருந்தாருக்கு. 26 வயசுல எம்எல்ஏவானவர். ஒரே ஒரு எலெக்ஷன் மட்டும் நடுவில் மிஸ் பண்ணி போச்சு.
துரைமுருகனுக்கு இணையான ஒரு பொசிஷன் கிட்டத்தட்ட அவரோடது இல்லையா?
எப்படி?
துரைமுருகனுக்கு இணையான ஒரு பொசிஷன்.
ஆமாம். ஸோ அப்போ வந்து இன்னைக்கு துரைமுருகனும் ரிட்டையர் ஆகிற ஏஜ், அவரும் வந்து உடல்நிலை காரணமாக வெளியே வர்றதா இருக்காங்க. பதவியை விட்டு ஃப்ரீடம் கொடுங்க எனக்குங்கிற மாதிரி கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வருது. ஸோ அப்போது அவருக்கு அங்கே போனார்னா வெற்றி பெறது எம்எல்ஏ மட்டும் இல்லை, அமைச்சருங்கிற ஒரு பதவி. அதோடு அந்த கொங்கு மண்டலத்தில் திமுகவினுடைய வெற்றி அதிகமாக இன்னைக்கு திமுகவுக்கு தேவைப்படுது மற்ற எல்லா இடத்தையும் விட. அப்போ அந்த திமுகவிலேருந்து பெரிய டிமாண்ட் வந்து செங்கோட்டையன் பக்கம் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு ஒரு எம்எல்ஏ மட்டும் இல்லை, மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாதகம்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக நீங்கள் செஞ்ச அரசியலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்த அரசியல் தான். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆள் வந்து நீங்கள் திருப்பி இன்னைக்கு போயிட்டு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறதோ, உதயசூரியன் கட்சியில் போய் நீங்கள் இணையிறதோ வந்து உங்களுடைய அரசியல் இத்தனை 50 ஆண்டு கால அரசியலை வந்து ரொம்ப கரைபணிந்த ஒரு இதாக மாற்றிடும்.
கிட்டத்தட்ட 10 பேர் அமைச்சர்களாகவே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு லிஸ்ட்டு சொல்லுவாங்க.
அது வந்து இவருக்கு கன்சோலிங்காக இருக்கும். அதெல்லாம் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஏங்க இவ்வளோ பேசுகிறீங்களே, முத்துசாமி பாருங்க எங்கே இருந்தார், இங்கே தானே இருக்காரு, ஏவா வேலு பாரு, எல்லா மினிஸ்டரும் இப்போ செந்தில் பாலாஜி இன்னைக்கு தியாகி செந்தில் பாலாஜி அங்கே தானே இருக்காரு.
ஏவா வேலு.
ஸோ அப்போ இதெல்லாம் வந்து அரசியலில் சர்வசாதாரணம் அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ அது அவருக்கும் ஒரு இருக்கும் இல்லையா, சரி நம்ம வந்து 78 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் அடுத்த எலெக்ஷனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 85 வயசு ஆகிடும், சரி நம்ம வந்து அரசியலை விட்டு நம்ம அஸ்தமான காலத்தில் ரிட்டையர்மெண்ட் ஏஜில் நம்ம வந்து ஒரு மினிஸ்டராக இருந்து ரிட்டையர் ஆனால் அது எப்படி ஒரு கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசாபாசமாக அவர் மனசில் இடம்பெறலாம். ஆனால் இவருக்கு வந்து அந்த பழித்தூற்றல் வந்து இருக்கும். இல்லை இத்தனை நாள் அண்ணா திமுக கொடி பிடிச்சவர் இன்றைக்கி வந்து திமுக கொடியை போய் பிடிக்கிறாங்க. இது வந்து அதிமுகவுக்கு அட்வான்டேஜாக மாறும் இவர் டிஎம்கேக்கு போனார்னா. ஏன்னா அவரை ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும்.
ஓகே, துரோகின்னு அந்த பட்டம் கட்டிடுவாங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி டிவிகேக்கு கட்டாயமாக இது வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை தான். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குற வகையில் டிவிகேல அவரை சுற்றி இருக்கிறவங்க வந்து அரசியல், அதாவது தேர்தல் அரசியல் அனுபவம் கம்மியாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான். இன்றைக்கி வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து அங்கே ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கார். அவர் கல அரசியலை பார்த்தவர் இல்லை, is a strategist. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் திமுக வேலை பார்த்துருக்காரு, 3 வருஷம் விடுதலை சிறுத்தைகளை வேலை பார்த்துருக்காரு. அவரும் ஃபீல்டு பொலிட்டீஷியன் கிடையாது. Is also a kind of a strategist, electoral management பண்ணுவார். ஆனால் அந்த கள அரசியலை வந்து கரைச்சி குடிச்ச ஆளுங்க கிடையாது. இப்போ புஷி ஆனந்த் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அவர் பாண்டிச்சேரியில் புஷிங்கிற தொகுதியில் நின்று வாங்கினது 4000 சில்லற வாக்கு. நம்ம மெட்ராஸில் இருக்கக்கூடிய வார்டு அதை விட பெரிய வார்டு. ஸோ அப்போ அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருக்குமே, நீங்கள் அருண்ராஜா அங்கே இருக்கார், அவர் ஐஎஃப்எஸ்ஸாக இருந்தாலும் தேர்தல் அரசியலுக்கு அவர் புரியுதுதான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமிக்காக தெரியும், பட் ப்ராக்டிக்கலான அரசியல் களம் தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி 234 தொகுதி இருக்குன்னா 234 தொகுதிக்கும் வெவ்வேறு பிரச்சனைகள் உண்டு. அப்படி ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்தீங்கனாலும் அதில் ஒரு 300 பூத்துனா 300 பூத்துக்கும் வெவ்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒரு பூத் எடுத்தீங்கன்னா கூட ஒரு 4 வீதி இருக்குன்னா அந்த 4 வீதிக்கும் வீதிக்கு வீதி பிரச்சனைகள் வேறையா இருக்கும். அப்போ இந்த பல்ஸை, கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிஞ்சு, ஏன்னா அதுதான் வாக்கா மாற்றும். இன்னைக்கு விஜய் எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து இப்போ செங்கோட்டையன் வந்து தான் விஜயை கொண்டு போய் அறிமுகப்படுத்தணுமா? இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவுலையும் பூத்துலேயும் வார்டுலேயும் தொகுதியிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி அவங்க வந்து டிசைன் பண்ணி அதை வந்து பிரச்சாரமாக கொண்டு போகிறாங்க, தொகுதிக்கு தொகுதி பூத்துக்கு பூத்துங்கிறது தான் அந்த ஓட் கன்வர்ஷனுக்கு வந்து கிடைக்கும். அதில் வந்து அட்வான்டேஜ் வந்து செங்கோட்டையன். அந்த அரசியல் பின்னணி, அரசியல் அறிவு, அரசியல் அனுபவம் செங்கோட்டையனுக்கு ஜாஸ்தி.
இல்லை, அங்கே ஒரு கேள்வி வருது சார். செங்கோட்டையனோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நீங்களே சொல்கிறீங்க. அவர் வந்து ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் தளபதியாக இருந்தவர். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் இல்லை. இந்த பிரச்சனைக்கு முன்னாடி வரைக்கும் அவரை ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சுருந்தாங்க. விஜய் கூட ஓரளவுக்கு ஏற்றுப்பாருன்னு வைங்களேன். புஷியானந்தோடோ இல்லை ஆதவ அர்ஜுனோடும் அவர் சேர்ந்து ஒர்க் பண்ணணுன்றதை அவர் அக்செப்ட் பண்ணிப்பாரா?
இல்லை, அதுதான் சேலஞ்சு. இப்போ இதெல்லாம் அட்வான்டேஜ் விஜய்க்கு. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அட்வான்டேஜ். இப்போ இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு நல்ல களமாக மாறும். பரவாயில்ல, ஒரு அரசியல் அறிவுரையாளர் நமக்கு வராங்க, பண்பட்ட அரசியல்வாதி ஒருத்தர் உள்ளார வராரு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜான் ஆரோக்கியசாமியோ புஷியோ இல்லை அருண்ராஜோ ஆதவ் அர்ஜுனாவோ போய் விஜய் கிட்ட வந்து இல்லை விஜய் இந்த மாதிரி தான் கள நிலவரம் இருக்குது தலைவர், இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, சாதகமாக இல்லை, நம்ம கொஞ்சம் யுக்தியை மாற்றணும்னு யாராவது சொல்லுவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
இப்போ டிவிகேல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையை நான் வெளியே இருந்து என்ன பார்க்குறேன்னா, வெளியே இருக்கிற ஆளுங்க பூரா டிவிகேவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. விஜயெல்லாம் ஒரு இதுங்களா, சினிமா நடிகர் தானே. பெரிய தப்பு இது. உள்ளே இருக்கக்கூடிய ஆள்கிட்ட பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் விஜயை ஓவர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. விஜய் மூஞ்சியை காமிச்சாவே போதுங்க, விஜய் பேரை சொன்னாவே போதுங்க, எல்லாம் ஓட்டு உழுந்துருங்க அப்படின்னு. அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து ஒரு கேப் இருக்கிறதா நான் பார்க்குறேன் இந்த ரெண்டுக்கும். அப்போ இந்த ரெண்டுக்கும் உண்டான இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு செங்கோட்டையன் மாதிரி ஒரு அரசியல் அனுபவமிக்க ஆட்கள் அங்கே இருந்தாங்கன்னா இதை வந்து எடுத்துரைப்பாங்க. ஆனால் இதை சொல்கிறதுக்கு செங்கோட்டையனுக்கு அங்கே வாய்ப்பு கொடுப்பாங்களா, கிடைக்குமா, அவரை அணுக விடுவாங்களா, இந்த மாதிரிலாம் சொல்ல விடுவாங்களா? அப்போ இப்போ ஜெயலலிதா அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து சுற்றி அவங்க வந்து என்னதான் வெளியே வந்து பெரிய ஆளுமையாக இருந்தாங்கனாலும் அவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்பாங்கங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நமக்கு தெரியல ஆக்சுவலாக உள்ள என்ன, பட் நமக்கு வெளியே வரக்கூடிய செய்திகள் அரசல் புரசலாக பார்க்கும்போது இதுதான் நமக்கு புலப்படுது. அப்போ செங்கோட்டையன் வந்து உதாரணத்துக்கு ஒரு AK-47 கூட வச்சுக்கோங்களேன். அந்த AK-47 அவங்களால ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதையும் வச்சுக்கிட்டு டபக்கு டபக்கு டபக்குன்னு ஒவ்வொரு புல்லட்டை அடிக்கிற ரிவால்வர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த AK-47க்கு உண்டான பிரயோஜனம் என்னன்னு மாறிடும். அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே இருக்கிறது பூராமே இளைஞர் கூட்டம். இவருக்கு 78, ஏற்கனவே 78க்கும் 72க்கும் தான் அங்கே ஈகோ மோதல். எடப்பாடியார் அவர்கள் 72, இவருக்கு 78. அப்போ இவர் ஒரு வயசாகும் போதே நமக்கே வயசாக வயசாக ஒரு ஈகோ வரும். நான் பார்க்காததா, நான் சொல்லாததா, நான் இதெல்லாம் குவைட் நார்மல். எல்லா வீட்லேயும் நம்ம பெரியவங்களை பார்க்குறோம், நம்ம அன்னைக்கு குறை சொன்னோம், நமக்கும் வயசாக வயசாக இந்த மாறுதல் நம்மகிட்ட வரதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு 72 78க்கும் ஒத்துக்கலங்கும் போது 51க்கும் 78க்கும் எப்படி ஜெல் ஆகும்? அப்புறம் அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய டீமு எப்படி இருக்கும், அந்தெல்லாம் வந்து ஒரு சேலஞ்ச் இருக்குது இவருக்கு. அதோட இங்கே வந்து full and full youth icon. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 78+. பட் இந்த யூத்தாக இருக்கிறவங்களுக்கு ஒரு சீனியாரிட்டி இருக்கிறவங்க ஒரு மென்டராக வர்றது வந்து கட்டாயம் தேவை.
அதாவது விஜயகாந்துக்கு பண்ருட்டியார் மாதிரி விஜய்க்கு செங்கோட்டையன் அப்படி சொல்லலாமா?
ஆமாம், அந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு ஜெயலலிதா அவர்களே வந்து எந்த டூர் ப்ரோக்ராம்னாலும் அவர் தான் வந்து எஃபிஷியண்ட்டாக போடுவாங்க. இப்போ விஜய் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டூர் ப்ரோக்ராம்லலாம் நம்மளே பல தடவை பேசியிருக்கிறோம்.
ஆமாம்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவர் வந்து ஒரு எஃபிஷியண்ட்டான எஃபெக்டிவான டூர் ப்ரோக்ராமை, ஏன்னா எந்த சந்தில் பூந்தா எந்த பொந்தில் வெளியே வர முடியுங்கிறது இவருக்கு தெரியும். தமிழ்நாடு பூரா சுற்றி இருக்கார். ஸோ அதனால தான் சொன்னேன், இவர் வந்து ஒரு AK-47 மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதை பயன்படுத்துறதுக்கு எஃபிஷியண்ட்டாக எஃபெக்டிவாக பயன்படுத்துறதுக்கு அங்கே வந்து இவருக்கு வாய்ப்பு கிடைக்கணும். அதே மாதிரி இன்னொரு என்ன சேலஞ்ச் இருக்கணும்னா, செங்கோட்டையன் ஸ்டேஜ் ஏறும்போது தலைவர் விஜய் அப்படின்னு பேசி ஆகணும், தம்பி விஜய்ன்னு பேச முடியாது. 51 வயசாக இருந்தாலும் நீங்கள் வந்து தலைவர் என்ன கூப்பிட்டு ஆகணும். அது எல்லா கட்சியிலையும் உண்டானது தான். இது எந்த கட்சிக்குன்னு இல்லை. இப்போ நாளைக்கு அவர் திமுகக்கே போகிறாருன்னா கூட திராவிடத்தின் விடிவெள்ளியே தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களேன்னு தான் பேசி ஆகணும். இந்த அரசியலுங்கிறதே அப்படி தான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில இடர்பாடுகள். ஸோ விஜய் அவர்களுக்கு வந்து அட்வான்டேஜ். அது எப்போ நல்ல பெரிய அட்வான்டேஜாக மாறும்னா இவர் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும், எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண தெரியணும். அவர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும், அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் அவர்கிட்ட இருந்து அவுட்புட் எடுக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் இருக்குது. அதே மாதிரி டீம் ஜெல் ஆகிறது வந்து ஒரு சேலஞ்ச் இருக்குது.
இதில் இன்னொரு பாப்புலரான ஒரு விஷயம், பாப்புலர் தியரி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க, விஜய் கட்சியினுடைய வளர்ச்சி தான் அதிமுகவினுடைய வீழ்ச்சியின் தொடக்கம் அப்படின்னு. அது செங்கோட்டையனிலிருந்து தொடங்க போகுதுன்னு இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையன் பின்னாடி மக்கள் செல்வாக்கு பெரிய அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவரை ஒரு வாய்ப்பாக ஒரு வழியாக பயன்படுத்தி ஏடிஎம்கேல இருந்து எக்ஸோடஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அங்கே அதிருப்தியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தவெகவை நோக்கி நகர்வதற்கான ஒரு வாய்ப்பாக செங்கோட்டையன் அமைய போறாருன்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏன் இது வந்து திமுகவுக்கு வீழ்ச்சி அமையக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் பார்க்கல? இப்போ ஸ்டாலின் அவர்கள் இப்போ இந்த எலெக்ஷன்லேயே கூட அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தான் தூக்கி நிறுத்துகிறாங்க எல்லா இடத்துலையுமே. இப்போ விஜய்க்கு எங்கேயாவது போயிட்டு வந்தாருன்னா உடனே பின்னாடி போகிறது உதயநிதி ஸ்டாலின் போகிறாரு. விஜய் வந்து உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரனா வரவான்னு பாட்டு போட்டோன்னே இன்றைக்கி அவருக்கு ஒரு பாட்டு போட்டாங்க. அப்போ எல்லாத்துலேயுமே விஜயை பார்த்து சந்திரமுகியாகவே மாறி போயிருக்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் தானும் விஜயா வரணும்னு அவர் அப்படி தான் ஒரு போட்டி போயிட்டு இருக்குது. அப்போ விஜய் வளர வளர திமுகவினுடைய வீழ்ச்சின்னு நம்ம ஏன் பார்க்கக்கூடாது?
இல்லை, இந்த மாதிரி தலைவர்கள் வெளியேறினா இதுக்கு முன்னாடி திமுக டு அதிமுக, அதிமுக டு திமுக, ரொம்ப ரேராக எப்பயாவது பிஜேபிக்கு போவாங்க. ஒரு புது ட்ரெண்டை இவர் செட் பண்றாருல, டிவிகேவை நோக்கி போகும்போது அந்த அதிமுகவுக்கு ஒரு வீழ்ச்சி தொடங்குது, இங்க இருக்கிறவங்கலாம் இனிமேல் இங்கே போக ஆரம்பிச்சிருவாங்கன்னு. இப்போ திமுக இருந்து யாராவது அப்படி விஜய் கட்சியில முன்னணி தலைவர்கள் போனா அவங்களையும் நம்ம கேட்கலாம். பட் இப்போ அதிமுக தானே நடக்குது.
இல்லை, என்ன ஒன்று ரீசன் கேட்டிங்கனாக்கா, இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஏற்கனவே கட்சியை விட்டு நீக்கியாச்சு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு மந்திரியாக இருக்கும்போதோ இல்லை ஆளுங்கட்சியில் இருக்கும்போதோ இல்லை வந்து உடனே போயிட்டாருன்னா பரவாயில்ல. இங்கே ஏற்கனவே பிரச்சனை ஆகிட்டு அவர் வந்து நான் எவ்வளோ மனவேதனையில் இருக்கிறேன்னு தெரியுமாங்கிறதெல்லாம் சொல்கிறார். அப்போ வந்து இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம். என்ன டீசெண்டாக என்ன பண்ணியிருந்திருக்கலாம்னா, அவர் உள்ளார இருந்துட்டு 78 வயசு ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை வருஷம் கல அரசியலில் நம்மளால் இருக்க போகிறோம், சரி இருக்கிற வரைக்கும் நம்ம 50 வருஷம் ஆனது ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி 50 வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு 5 வருஷம் இந்த அடுத்த எலெக்ஷனில் சரி நம்ம இது வரைக்கும் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டனாக இருந்திருக்கிறோம். அப்போ இவ்வளோ தூரம் வந்து அதிமுகவினுடைய பேரை சொல்லி தான் அமைச்சராக இருக்கிறோம், 9 தடவை எம்எல்ஏ ஆயிருக்கிறோம். அப்போ அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கணும். இன்றைக்கி வேணால் தலைவர் மாறி இருக்கலாம், அவருக்காக நம்ம ஏன் வந்து கட்சியை வந்து நம்மளை வளர்த்தி விட்ட கட்சியை நம்ம ஏன் வந்து இது பண்ணணும்? சரி இருக்கிற வரைக்கும் அந்த கட்சிக்கு ஏற்புடையதோ இல்லையோ அதுக்காக வேலை பார்த்துட்டு நம்ம செட்டில் ஆகிருக்கலாம்னு போயிருந்தாருன்னா அவருக்கு ஒரு டீசெண்டான பொலிட்டிக்கல் எண்டாக இருந்திருக்கும்.
எடப்பாடிக்கு இது இழப்பு இல்லையா?
அதாவது வந்து எடப்பாடிக்கு இழப்புங்கிற மாதிரி தெரிஞ்சிருந்தா அவர் அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கி இருக்க மாட்டாரே.
போனா போட்டோம் அப்படின்னு தான்.
ஆமாம், என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு அவர் வந்து ஒரு டிடிவி தினகரன் கூட போய் நின்றுக்கிட்டு கட்சியை ஒன்றிணைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த நோக்கம் என்ன? டிடிவி தான் வந்து எடப்பாடி கூட பஞ்சாயத்து பேசி கட்சியை ஒன்று சேர்த்த போகிறாளா? அவர் இன்னொரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தானே. அப்போ நீங்கள் ஸ்டாலின் ஐயா பக்கத்தில் போய் நின்றுட்டு அதிமுகவை ஒன்று சேர்த்தி ஆகணும், அதுக்காக நான் வந்து ஸ்டாலின் ஐயா பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னார்னா அது எவ்வளோ நகைப்புக்குரியதோ அவ்வளோ நகைப்புக்குரியது தானே இந்த விஷயமும். அப்போ இதுக்கப்புறம் கூட வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து முடிவு எடுக்கலைன்னா அப்போ அவருடைய தலைமைத்துவத்தை நம்ம கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துடும் இல்லையா?
அவருக்கு இன்னொரு செக் வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க எடப்பாடிக்கு. இன்னொரு விஷயமும் பரவாயில்ல, டிசம்பருக்கு அப்புறம் கூட்டணி மாறும், டிவிகே ஏடிஎம்கே இன்னும் பாசிபிள் தான் அப்படின்னு சொல்லும்போது செங்கோட்டையனை டிவிகேக்குள்ள அனுப்பி ஒரு முக்கியமான இடத்துல உட்கார வைக்கிறது மூலமா எடப்பாடிக்கான வாய்ப்புகள் கதவுகள் மூடப்படுதுன்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
நியாயம்தான் நீங்கள் சொல்கிறதும் ரூல் அவுட் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ இது ஏற்கனவே மக்கள் நீதி மையத்தில் நடந்துச்சு. கட்சி சரியில்லை, தலைவர் சரியில்லைன்னு இவர் என்ன பண்ணார்? மகேந்திரன் எங்கே போனார்?
டிஎம்கே
டிஎம்கேக்கு போனார். கடைசியில் மக்கள் நீதி மைய தலைவர் எங்கே போனார்? அதை வச்சு ஏகப்பட்ட மீம்ஸ், ஏப்பா பாஸ் சரியில்லைன்னு நான் கம்பெனி மாற்றினா ஏன் பாஸ் அந்த கம்பெனியில் வந்து பாஸாக சேர்றா இருப்பான்னு மீம்ஸ் பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஃபுல் ஸ்டாப் கிடையாது, கமா தான். அப்போ இன்றைக்கும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்து விஜய் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா? இருக்கலாம். அதுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் இருக்கலாம். அப்போ செங்கோட்டையன் இன்னைக்கு வெளியே போயிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து தாவேக்காவையே வந்து அதிமுக கூட்டணிக்கு கூட்டிகிட்டு வராருன்னா அது எடப்பாடிக்கு பலம் தானே, பயங்கர பலமாக தானே வரும்.
இல்ல, அதற்கான வாய்ப்பே இப்போ செங்கோட்டையன் வேணான்னு முடிவெடுத்து அனுப்புறாரு. நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை குழுன்னு அமைக்கிற பட்சத்துல கூட்டணி எல்லாத்தையும் வந்து முன்னின்று பண்ணக்கூடிய ஒருத்தரா இவர் மாறுவார். அவரோடு உட்கார்ந்து எடப்பாடி கூட்டணி பேசுவாரா?
ஏன் பேச முடியாது? ஏன் பேசக்கூடாதுன்னு கேட்குறேன். இப்போ இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இது நாள் வரைக்கும் எடப்பாடியோ அதிமுகவோ தலைவர் சொல்லி போய் இன்னைக்கு போய் தலைவர் விஜய்ன்னு சொல்லி ஆகணும்ல, அதில் உங்களுக்கு ஏதாவது நெருடல் வரப்போறதா? அந்த நெருடல் இருந்தால் நீங்கள் அங்கே போய் சேரலாங்கிற எண்ணம் வருமா? அப்போ அதுக்கே நெருடல் இல்லைங்கும் போது எடப்பாடியார் அவர்களுக்கு நீங்கள் சீட்டு பேரம் பேசுறதுல ஒரு எந்த கட்சியாக இருந்தாலும் உட்காந்து பேசி தான் ஆகணும். அப்போ அது அந்த அளவுக்குலாம் வந்து ஒரு பர்சனல் ஈகோலாம் எந்த அரசியல்வாதியும் பார்க்க மாட்டாங்க. என்னுடைய ரூட்டுக்கு நீ வராத, உன்னுடைய ரூட்டுக்கு நான் வரல, உன்னுடைய பெனிஃபிட் நீ பாரு, என்னுடைய பெனிஃபிட் நான் பார்த்துக்கிறேன். ஸோ ஒரு வின் வின் சுச்சுவேஷனில் போகணும்னு தான் நினைப்பாங்க. இங்கே யார் யாரை ஜெயிக்கிறதுங்கிறது வர்றதுனால தான் இந்த ஈகோ ப்ராப்ளம் வருது. இப்போ நீங்கள் ஒரு நெகோசியேஷன் டேபிளுக்கு போகும்போது அது வந்து சரி எங்களுக்கு சாதகமாக நீங்களும் உங்களுக்கு சாதகமாக நாங்களும் இருக்கும், ஒரு வின் வின் சுச்சுவேஷன் அரைவ் பண்ணணும். அது எல்லாருமே பேசுவாங்க. அதில் வந்து பெரிய இடைஞ்சல்லாம் வரும்னு நான் எதிர்பார்க்கல. அப்படியே இருந்தாலும் செங்கோட்டையன் போய் எடப்பாடி போய் அங்கே உட்காந்து பேச போகிறதில்ல. அவங்க நெகோசியேஷன் குழுன்னு ஒன்று போடுவாங்க. அந்த குழு தான் இப்போ எப்படி வந்து தாவேக்காலேருந்து ஒரு குழு வருதோ அதே மாதிரி அதிமுக என்டிஏலேருந்து ஒரு குழு தான் இருக்கும். கட்சி தலைவர் வந்து நேரடியாக பேச மாட்டார். ரொம்ப கைமீறி போகுது இல்லை ஃபைனலாக ஏதோ ஒரு டச்சப் கொடுக்கணுன்னா மட்டும்தான் உச்சபட்ச தலைவர்கள் பேசுவாங்க. இல்லைன்னா இந்த குழுக்களே தான் எல்லாமே பேசி முடிக்கும். ஸோ அதிலெல்லாம் ஒரு பெரிய இடைஞ்சல் வரும்னு நான் எதிர்பார்க்கல.
நன்றி சார்.
நன்றி ஜெய்.